கோவை அருகே ஒரு சிறிய கிராமத்தில் முருகன் என்ற மனிதன் வாழ்ந்தான். அவன் குடும்பம் பெரியது. தந்தை சிவசுப்பிரமணியம், தாய் மங்களம், மனைவி லதா, இரண்டு பிள்ளைகள் அரவிந்த், அனிதா. அவர்கள் எல்லோரும் ஒரே வீட்டில்தான் இருந்தார்கள். வெளியில் பார்த்தால் அந்த வீடு மகிழ்ச்சியாக தோன்றும். ஆனால் அந்த வீட்டுக்குள் தினமும் சண்டை தான். ஒரு நாள் காலையில் லதா சமையலறையில் காலை உணவு செய்ய பிஸியாக இருந்தாள். மாமியார் மங்களம் சாப்பாடு எடுக்க வர, லதா, பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்கலையா? எப்பவும் லேட்டு தான் உனக்கு என்றாள். லதா மெதுவாக, அத்தை, சாப்பாடு எல்லாம் கொடுத்தாச்சு, இப்போதான் கொடுத்துட்டு வந்தேன் என்றாள். அதை கேட்ட மங்களம் முகம் சுளித்து, என்னை பார்த்து பேசவே தெரியாது, ஆனால் இப்போ வாய் நீளுது என்றாள். அது போதாது, முருகன் வந்து, அம்மா சின்ன விஷயந்தான், சண்டை வேண்டாமே என்றான். ஆனால் மங்களம், நீயும் இப்போ உன் மனைவிக்காகத்தான் பேசுகிற என்று கோபப்பட்டாள். அந்த நாளில் வீட்டில் யாரும் ஒருவரிடம் ஒருவரும் பேசவில்லை. அரவிந்த், அனிதா இருவரும் சோகமாக பள்ளிக்கு சென்றார்கள். இப்படி தினம் தினம் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை வரும். சமையல், வீட்டின் சுத்தம், குழந்தைகள், எதிலாவது யாராவது கோபப்படுவார்கள். அந்த கோபம் பெரிய சண்டையாக மாறும். அந்த வீடு நிம்மதியில்லாத இடமாகி விட்டது. ஒரு நாள் பெரிய சண்டை நடந்தது. முருகன் தந்தையிடம், அப்பா, இப்படி சண்டை நடக்கிற வீட்டில் நான் இருக்க முடியல, தனியாக குடியிருப்பு போகணும் என்றான். அப்பா அதை கேட்டதும் அமைதியாக இருந்தார். சில நிமிஷங்கள் கழித்து சொன்னார், மகனே, குடும்பம் பிரிந்தா நிம்மதி வராது, புரிந்து கொண்டு வாழறது தான் பெரிய விஷயம். அந்த இரவு குழந்தைகள் அழுது கொண்டே தூங்கினார்கள். லதாவுக்கு மனம் வருந்தியது. அவன் முருகனை பார்த்து, நம்ம பிள்ளைகள் சண்டையை பார்த்து வளரக்கூடாது, நாம தான் அதற்கு முன்மாதிரியாக மாறணும் என்றாள். அது முருகனின் மனதை குலைத்தது. அடுத்த நாள் காலை அவன் தாயிடம் சென்று, அம்மா, என்னை மன்னிச்சிருங்க, நான் பல தடவைகள் கோபத்தில் பேசிட்டேன், இனிமேல் அப்படி பேச மாட்டேன் என்றான். மங்களம் உடனே அவனை அணைத்து கொண்டு அழுதாள். நீங்கள் இப்படி சொன்னதும் எனக்கு மன நிம்மதியாக இருக்குப்பா, நம்ம வீட்டில் சண்டை வேண்டாம் மகனே என்றாள். அந்த நாளிலிருந்து அந்த வீட்டில் சண்டை குறைந்தது. எல்லோரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழ ஆரம்பித்தார்கள். முருகனின் வீட்டில் இப்பொழுது நிம்மதி நிலவியது. அம்மா, மனைவி, பிள்ளைகள் எல்லோரும் மீண்டும் ஒன்றாக சிரிக்க ஆரம்பித்தார்கள். அந்த அமைதி சில நாட்கள் மட்டும் இல்லாமல் தினமும் ஒரு பழக்கமாக மாறியது.
ஒரு நாள் மங்களம் தன் தோழி வீட்டுக்கு சென்றாள். அங்குள்ள ஒரு பெண் சொன்னாள், உன் வீட்டில் அடிக்கடி சண்டை வந்தது என்று கேள்விப்பட்டேன். இப்போ எப்படி இருக்கீங்க என்று கேட்டாள். அதற்கு மங்களம் புன்னகையுடன் சொன்னாள், சண்டை வந்தது உண்மைதான். ஆனால் என் மகனும் மருமகளும் இப்போ அன்பாக நடந்துக்கிறாங்க. புரிதல் தான் குடும்பத்துக்கு மருந்து. அந்த சொல்லை கேட்டு அந்த பெண் ஆச்சரியப்பட்டாள். முருகனும் லதாவும் பிள்ளைகளை பார்த்து கொண்டு நிம்மதியாய் வாழ்ந்தனர். அரவிந்த், அனிதா இருவரும் தங்கள் பெற்றோரின் மாற்றத்தைக் கண்டு பெருமைப்பட்டனர். ஒரு நாள் அரவிந்த் பள்ளியில் என் வீடு என்ற தலைப்பில் கட்டுரை எழுத சொன்னார்கள். அவன் எழுதியது, என் வீட்டில் முன்பு சண்டை வந்தது, ஆனால் இப்பொழுது அன்புதான் அதிகமாக இருக்கிறது என்று எழுதினான். சண்டை வந்தாலும் நாங்கள் சிரித்து திருத்துகிறோம். அந்த வரிகள் ஆசிரியரின் கண்களில் கண்ணீர் வர வைத்தன. இதுதான் உண்மையான குடும்பம் என்றார் அவர். அந்த மாலையில் முருகன் அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பும் பொழுது பிள்ளைகள் ஓடி வந்து அணைத்து கொண்டனர். அவன் மானம் நிரம்பி வழிந்தது. அந்த கணத்தில் அவள் உணர்ந்தது, வெளியில் எத்தனை வெற்றி அடைந்தாலும் என் அமைதி குடும்பத்தில்தான் கிடைக்கும். சில மாதங்கள் கழித்து முருகன் தன் நண்பனிடம் சொன்னான், முன்னாடி நான் சண்டை வந்தால் பேசாமல் போயிடுவேன், இப்போ பேசுகிறேன், நல்லா புரிந்து கொள்கிறேன், அதான் நிம்மதி என்று சொன்னான். அவன் மனைவி லதா, பிள்ளைகள், பெற்றோர் எல்லாரும் சேர்ந்து ஒரு சிறிய குடும்ப விழா வைத்தார்கள். அந்த வீட்டில் சிரிப்பு, அன்பு, ஒற்றுமை இவை மூன்று பேரும் அதே வீட்டில் தங்கிவிட்டன. இந்த கதையின் முடிவு, ஒரு குடும்பத்தில் சண்டை வரலாம், ஆனால் அதை கூட அன்பால் புரிந்தாலும் சமாதானம் படுத்த வேண்டும். கோபம் வீட்டை உடைக்கும், ஆனால் அன்பு அதை மீண்டும் சேர்க்கும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஜிகே நேச்சர் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.